அனைவருக்கும் மந்திர வணக்கம். அன்பானவர்களே, இது Uru Manthrigam யூடியூப் சேனல். 25-12-2023 மார்கழி 9 திங்கட்கிழமை, அதாவது சோமவாரம். நீங்கள் எழுத வேண்டிய மந்திரம் என்ன மந்திரம் என்று தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஒரு அருமையான தகவல். ஈசனின் அற்புதமான அவதாரமான ஸ்ரீ மகா காலபைரவரின் மந்திர உபாசனை தை 1ஆம் தேதி முதல் வாட்ஸ்அப் மூலமாக நமது Uru Manthrigam சேனல் வழங்க உள்ளது. 21 நாட்கள் வாட்ஸ்அப் வகுப்பு. ஸ்ரீ மகா காலபைரவரின் தியான மந்திரம், மூலமந்திரம், சங்கல்ப மந்திரம் மற்றும் அவருக்கு எவ்வாறு பூஜை செய்ய வேண்டும், மிக எளிமையாக எவ்வாறு அவரை வீட்டிற்கு அழைக்க வேண்டும், அவரை அழைத்தால் எந்த பலன்கள் கிடைக்கும், இது போன்ற அற்புதமான தகவலை வாட்ஸ்அப் மூலமாக உங்களுக்கு சொல்லித்தரப் போகின்றேன். விருப்பம் உள்ளவர்கள் என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். கட்டண விவரத்தை தருகின்றேன். 21 நாட்கள் வகுப்பு தை 1ஆம் தேதி முதல் இந்த வகுப்பு தொடங்கப்படும். 25-12-2023. நீங்கள் அறியாமல் செய்த பாவங்கள் தீர கிழக்கு திசை பார்த்து அமர்ந்து ராகு காலம் யமகண்டம் நேரத்தை தவிர வேறு எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் எழுதலாம். ஓம் மகாதேவாய நமக, ஓம் மகாதேவாய நமக, ஓம் மகாதேவாய நமக என்று 111 முறை முழு பக்தியோடு முழு சரணாகதியோடு இந்த மந்திரத்தை எழுதுங்கள். உங்களது பாவங்கள் மன்னிக்கப்படும் ஈசனின் கருணையால். நமது Uru Manthrigam சேனல்ல தொடர்ந்து தினமும் எழுத வேண்டிய மந்திரத்தை உங்களுக்காக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். இந்த சேனலை இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஒரு நோட்டு தனியா போட்டுக்கோங்க. தேதி வாரியாக தினமும் நாங்கள் சொல்லக்கூடிய மந்திரத்தை நம்பிக்கையோடு எழுதி வாருங்கள். நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த ஒரு அற்புதமான தகவலோடு சந்திக்கிறேன். மாக்காளியே நமக.